தாராபுரத்தில் ஓடும் பேருந்தில் திடீரென தீ விபத்து, நாற்பத்தைந்து பயணிகள் பத்திரமாக மீட்பு. தாராபுரம் ஓடும் பேருந்தில் செல்ப் மோட்டாரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து அசம்பாவிதங்கள் எதுவுமின்றி அதில் பயணித்த பயணிகள் நாற்பத்தைந்து பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். திருப்பூரிலிருந்து பழனி செல்லும் அரசு பேருந்து சனிக்கிழமை மாலை நாற்பத்தைந்து பயணிகளுடன் கிளம்பியது. இரவு ஏழு மணி அளவில் அந்த பேருந்து தாராபுரத்தை வந்தடைந்தது. ஓட்டுநர் அர்ஜுனன் மற்றும் நடத்துனர் மருதாச்சலம் மூர்த்தி ஆகியோர் பேருந்தை இயக்கினர். தாராபுரம் பெரியார் தீவுத்திடல் சாலையில் பேருந்து சென்று கொண்டிருந்த போது செல்ப் மோட்டார் கழண்டு இன்ஜின் பாகங்களில் ஒன்றை ஒன்றை ஒன்று உரசி கொண்டதால் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இன்ஜின் பகுதியில் தீ பற்றி எரிந்தது. இதையடுத்து உடனடியாக பேருந்து பேருந்தில் இருந்த நாற்பத்தைந்து பயணிகளும் பத்திரமாக கீழே இறக்கப்பட்டனர். அடுத்த சில நிமிடங்களிலேயே பேருந்து மளமளவென தீப்பற்றி எரிந்தது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். பேருந்தில் வந்த நாற்பத்தைந்து பயணிகளும் மாற்று பேருந்துக்காக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலையில் காத்திருந்தனர். பேருந்து வர தாமதமானதால் பயணிகள் அவதியடைந்தனர். பின்னர் மாற்று பேருந்து வரவழைக்கப்பட்டு அனைத்து பயணிகளும் அதில் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூரிலிருந்து மாவட்ட செயலாளர் சாய் பிரபாகரன்.